தினம் ஒரு காய் தினம் ஒரு ஜூஸ் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இன்றைக்கான வீடியோ. நம்ம குடிக்கிற ஜூஸ் நமக்கு ஹெல்த்தியாக மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிச்சதாகவும் இருக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். முன்னாடி நம்ம சட்னி சீரிஸ் பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி இப்போ ஜூஸ் சீரிஸ். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம வாங்கின காய்கறியிலேருந்து ஒரு அரைக்காய் இல்லை ஒரு கால் காய் எடுத்து வச்சோம்னா நமக்கு தினமும் ஒரு ஜூஸ் ரெடி. நம்ம தினைக்கும் ஒரு ஜூஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வெஜிடபிளில் இந்த மாதிரி ஜூஸ் எடுக்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. மெயினாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீர்க்காயை தினமும் ஒரு ஜூஸ் எடுத்து குடிக்கும்போது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். செய்முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ணும், அதே நேரத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் சாப்பிட்ணுன்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஹெல்த்தி மட்டும் கிடையாது, நல்ல டேஸ்ட்டாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஜூஸ் சுரக்காய். சுரக்காயை தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச சுரக்காயெல்லாம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் ஜூஸர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜூஸர்லேயே போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்காக ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு இலை. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு நல்லது, நீரிழிவு நோயை கண்ட்ரோலில் வச்சுக்குது. அது மட்டும் இல்லை முடி கருகருன்னு வளர ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம டேஸ்ட்டுக்காக ஒரு அஞ்சாறு சொட்டு லெமன் பிழிஞ்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் இந்த ஜூஸ் வடிகட்டுற வலை இருக்குது பார்த்தீங்களா, ஃபில்டர், அதில் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பெரிய வலை, ஜூஸ் வடிகட்டுற வலை. ஸோ நான் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி இதில் இருக்கிற சாறு எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம சாறு எடுத்து முடிச்சுட்டு இந்த சக்கையை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் திரும்பவும் இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்து திருப்பி நம்ம அதையும் நம்ம இதில் சாறு எடுத்துக்கலாம். இந்த சக்கையில் திரும்பவும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு வரும்போது இதில் இருக்கிற மொத்த எசன்ஸும் நமக்கு இறங்கிடும். ஸோ இதையும் நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு, சுரக்காய் ஜூஸ். இதில் நம்ம உப்பு இல்லாமல் அப்படியே குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அவ்வளோ நம்ம டேஸ்ட் இல்லாமல் குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம உப்பே போடாமல் சாப்பிட்றதில்ல. நம்ம சாம்பார், ரசம், பொரியல் எல்லாத்துலேயும் நம்ம உப்பு சேர்த்துக்கிறதுனால இதுலேயும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறதுல தப்பு இல்லை. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அளவாக நம்ம எப்போதுமே சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ டேஸ்ட்டுக்காக நான் கொஞ்சோண்டு இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சொரக்காய் ஜூஸை நம்ம அப்படியே எடுத்துக்கிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. ஆனால் நம்ம அவ்வளோ ஹெல்த்தியோட கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் குடிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இதில் கொஞ்சம் மோர் சேர்த்துக்கிறேன். இப்போ வாங்க நம்ம ஜூஸ் கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம். இந்த ஜூஸ் கிளாஸில் ஊற்றி கொடுக்கும்போது நம்ம கடையில் குடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வரும். இதில் நம்ம மோர் சேர்த்து குடிக்கிறதுனால டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ அழகுக்காக ஒரு பீஸ் வந்து லெமன் இதில் சொருவிடலாம். நம்ம வந்து சுரக்காயில் சாம்பார் வைக்கும்போதோ இல்லை கூட்டு வைக்கும்போதோ சும்மா ஒரு கைப்பிடி இல்லை ரெண்டு கைப்பிடி எடுத்து மிக்சியில் இது மாதிரி போட்டோம்னா நமக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஜூஸ் வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து கருவேப்பிலை ஜீரகம் சேர்த்ததுனால இது ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி எலுமிச்சை சாறு சேர்த்ததுனால இன்னுமே சுவையை கொடுக்கும். இப்போ நமக்கு சூப்பரான சுவையில் சுரக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஜூஸ் சீரீஸில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஜூஸ் நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காயோட நன்மைகளை பற்றி நம்ம சொல்லணும்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே போகும். அந்த அளவுக்கு இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது சாப்பிட்டா நீண்ட நாள் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாருக்கு அதியமான் வந்து இந்த கனியை தான் கொடுத்தாருங்கிறதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது. அப்போ மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் எப்படி வாழ்வாங்கன்னா உடம்புல ஒரு பிரச்சனையும் நோயும் இல்லாமல் இருந்தால் வாழ்வாங்க. ஸோ இதை சாப்பிட்டா நமக்கு எந்த நோயும் வராது அப்படிங்கிறது தான் நமக்கு மீனிங். ஸோ நெல்லிக்காய் கிடைச்சா மட்டும் விடவே விடாதீங்க. சீசன் இல்லாத டைமில் கூட நம்ம சாப்பிட்ணுன்னா நம்ம சீசன் இருக்கும்போது நிறையா வாங்கி எந்த வகையிலலாம் நம்ம ஸ்டோர் பண்ண முடியுமோ அந்த வகையெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேன் நெல்லிக்காய் போட்டு வச்சுக்கலாம், சீனியில் போட்டு வச்சுக்கலாம், உப்பில் போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம பல வகையில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி உப்பில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறத நம்ம ட்ராவலிங் போது எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு போனால் கூட வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ இந்த நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கை வந்த வாகுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். அப்போ அரைக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சா. இப்போ நம்ம இந்த கொட்டை இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை கூட நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதை நான் அப்படியே வாயில் சப்பி போட்டு துப்பிடுவேன். இப்போ வந்து நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். இதுக்கு இந்த தேங்காயை வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நாலு நெல்லிக்காய் நான் கட் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அதில் ரெண்டு நெல்லிக்காய் மட்டும் இப்போ இந்த மாதிரி ஜூஸ் பண்ண போகிறேன். இன்னும் ரெண்டு நெல்லிக்காய் நம்ம அடுத்து எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் சில்ல நெல்லிக்காயோட சேர்த்து அரைச்சாலும் அரைச்சிக்கலாம், இல்லை நம்ம தேங்காய் பால் எடுத்து புழிஞ்சு தனியாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து பாதி அளவுக்கு, அதாவது ரெண்டு நெல்லிக்காய் அளவுக்கு இதில் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். அப்புறமா இதை நம்ம சில்லுன்னு குடிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஐஸ் க்யூப் ஒன்று சேர்த்துக்கிறேன். இந்த ஐஸ் க்யூப் பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் can மூடி இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் ஐஸ் போட்டு வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பட் ஜூஸரில் போட்டால் சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் ஜூஸர் இருந்ததுன்னா ஜூஸரில் போட்டுங்க. இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதையும் நம்ம ஃபில்டரில் போட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். என்ன தான் வடிகட்டினாலும் அந்த சக்கையில் இன்னும் கொஞ்சம் நெல்லிக்காயோட சாறு இருக்கும் இல்லையா, ஸோ இதில் நம்ம தேங்காய் பால் ஊற்றி ஊற்றி நம்ம அதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிறோம். இந்த சக்கையை திரும்பவும் நம்ம ஒரு தடவை மிக்சியில் போட்டு தேங்காய் பால் ஊற்றி அரைச்சிட்டு திரும்பவும் நம்ம இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் அந்த சக்கையில் இருக்கிற மொத்த சாறையும் நல்லா கையாலேயே நம்ம எந்த அளவுக்கு புழிய முடியுமோ அந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த நெல்லிக்காயோட சக்கையை நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா அது வெறும் சப்புன்னு இருக்கும், அதில் ஒன்றுமே இருக்காது. இப்போ நமக்கு வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் கடையில் எப்படி நெல்லிக்காய் ஜூஸ் கொடுப்பாங்களோ அதே மாதிரியான சூப்பரான ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒயிட் சுகர் கலந்துருக்கும். அதை தவிர இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். முக்கியமாக இது நெல்லிக்காயில் செஞ்சதுங்கிறது தெரியவே தெரியாது. அந்த புளிப்போ துவர்ப்போ
எதுவுமே இருக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நெல்லிக்காயோட ஃப்ரெஷ் ஜூஸ்.
இப்போ வந்து நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த தேங்காய் பாலுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வந்து டீ காஃபி போடுறதுக்கு பால் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ நெல்லிக்காயை வச்சு இன்னொரு ஜூஸ் பார்க்கலாம். நம்ம நாலு நெல்லிக்காயில் ரெண்டு நெல்லிக்காய் அளவு எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற அந்த ரெண்டு நெல்லிக்காயும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். நம்ம இதில் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம புதினா இலைகளையும் சேர்த்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ்க்கு வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா அரோமாவும் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதான், மைய அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம், மோர் சேர்க்க போகிறோம். நம்ம ப்ளைனாக அப்படியே தண்ணி ஊற்றி உப்பு போட்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும்.
இதோட மோர் சேர்த்து குடித்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
நீங்கள் அந்த மாதிரி ஜூஸும் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ஜூஸும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ இதையும் நம்ம ஃபில்டரில் வடிகட்டிடலாம். இப்போ இந்த சக்கையில் கொஞ்சம் கூட சாறு இல்லாத மாதிரி நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு மோர் ஊற்றி ஊற்றி அல்லது தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். திரும்பவும் அந்த சக்கை இன்னொரு தடவை மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா அதில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் நஞ்ச சாறும் வெளியில் வந்துடும். ஸோ திரும்பவும் அதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு, அப்புறம் ஒரு மதியம் மூணு மணிக்கு நம்ம இதை சில்லுன்னு மோர் கலந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
முக்கியமாக இது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. அவங்களுக்குலாம் அடிக்கடி பசிக்கும், ஆனால் சாப்பாடு அதிகம் சாப்பிடக்கூடாதும்பாங்க. ஸோ ரெண்டு சாப்பாட்டு வேலைக்கு இடையில வந்து இதை எடுத்துக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவலிங் எங்கேயா போகும்போது கூட இது மாதிரி வீட்டில் செஞ்சு வாட்டர் பாட்டிலில் ஊற்றி எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புதினா இலையோட இந்த மோர் கலந்து சில்லுன்னு குடிக்கும்போது நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு.
நெக்ஸ்ட் நம்ம என்ன ஜூஸ் போடலான்னு பார்க்கலாம். எஸ், பீட்ரூட் ஜூஸ் தான் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஜூஸ். அனிமிக் இருக்கிறவங்க வந்து இந்த ப்ரீ பீட்ரூட் ஜூஸை எடுக்கும்போது நமக்கு ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். என்ன தான் கழுவுனாலும் அந்த தோலில் வந்து கொஞ்சம் மண் ஒட்டிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம தோல் சீவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல இந்த தோலை சீவி எடுத்துக்குவோம். இந்த பீட்ரூட்டோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிக்காது சில பேருக்கு இந்த பச்சை வாசனை. எனக்கு கூட இந்த பீட்ரூட்டோட பச்சை ஸ்மெல் வந்து பிடிக்கவே பிடிக்காது. பொரியல் பண்ணி கூட சாப்பிடலாம், இல்லாட்டி இந்த கூட்டு, இல்லாட்டி சில பேர் இந்த உருளைக்கிழங்கு குருமா மாதிரி இதையும் தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றி வைப்பாங்க, அது கூட சூப்பராக இருக்கும். ஆனால் இதை நம்ம பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கும் போது இதில் அதிக சத்து நமக்கு கிடைக்குது. அனிமிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் சரி, அப்புறம் அயன் சத்து குறைவாக இருக்கிறவங்களும் சரி, இதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் எடுத்துக்கும் போது ரொம்ப இதுலேருந்து நமக்கு பெனிஃபிட் கிடைக்குது. இது வந்து இனிப்புங்கிறதுனால டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும் இதை சாப்பிட வேண்டாம். இப்போ நம்ம சுத்தமாக தோல் சீவி எடுத்துட்டோம். இதை நல்லா இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ இந்த கட் பண்ண பீஸை எல்லாம் நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் கூட இந்த பீட்ரூட்டு ஸ்மெல்லு பிடிக்காதனால இதை பச்சையாக ஜூஸ் எடுத்து குடிக்கிறது எப்பட்றான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஒரே ஒரு முறை குடிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இதை அப்படியே வெறுமனே குடிக்காமல் இதில் சில பொருட்கள்லாம் சேர்க்கணும். அதை சேர்த்து குடிக்கும்போது உங்களுக்கு சுத்தமாக அந்த பீட்ரூட்டோட பச்சை வாசனை, அந்த பீட்ரூட்டோட வாசனை கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆமாங்க, இதில் வந்து நம்ம தேங்காய் சில்லு சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து இந்த பீட்ரூட்டு பீஸ் கட் பண்ணி போட்டோம் இல்லையா, அதிலே நம்ம தேங்காய் சில்லையும் போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லை நம்ம தேங்காய் பால் ஆல்ரெடி புழிஞ்சு வச்சுருந்தாலும் அதை இதோட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ அதை மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்ததை நல்லா ஒரு ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். மேபி உங்கள்கிட்ட தேங்காய் அந்த டைமில் இல்லைன்னா நம்ம சாதாரண பால் இருக்குது பார்த்தீங்களா வீட்டில், அந்த காய்ச்சின பால் இருந்தால் கூட இதோட நம்ம சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் தேங்காய் பால் சேர்த்து அரைச்சி சாப்பிட்றது தான் இந்த ஜூஸுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த பீட்ரூட்டோட வாசனையை வந்து இந்த தேங்காய் பால் வந்து டாமினேட் பண்ணி அந்த சுத்தமாக அந்த பீட்ரூட்டோட பச்சை வாசனையை இல்லாமல் பண்ணிடும். இப்போ நம்ம வந்து first time, second time, third டைம்னு நம்மளால் அந்த சக்கையில் எந்த அளவுக்கு சாறை நம்ம எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு திரும்ப திரும்ப அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றவும் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையே நம்ம ஊற்றி ஊற்றி நம்ம இதில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம திரும்ப திரும்ப போட்டு இந்த சக்கையில் இருக்கிற ஃபுல்லோட ரஸ் சாறையும் நம்ம எடுத்தாச்சு. இந்த மீந்து போன சக்கையை நம்ம சும்மா தூக்கி போடாமல் நம்ம கையில் இந்த மாதிரி ஃபேஸில் நம்ம ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி தேய்ச்சி குளித்தோம்னா நமக்கு ஸ்கின்னு வந்து கொஞ்சம் நல்லா க்ளோவாக இருக்கும். நம்ம இப்போ இந்த ஜூஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சாரி, ஏ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
நம்ம மூணு நேரமுமே குக்கிங்கை பற்றி யோசிச்சு யோசிச்சு மல்லித்தூள், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் தான் நமக்கு மைண்டில் இருக்குது.
இப்போ நம்ம ஏலக்காய் தூள், நாட்டு சர்க்கரை எல்லாத்தையும் நம்ம இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட ஜூஸ் கிளாஸை வச்சுட்டு நம்ம இந்த ஜூஸை வந்து அழகாக ஊற்றிக்கலாம். டெக்கரேஷனுக்காக நம்ம இதில் ஒரு பீட்ரூட் சொருவிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்டியான பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டை தவிர நம்ம யார் வேணாலும் குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் அந்த ஏலக்காய் தூள், நாட்டு சக்கரை, தேங்காய் பால் சேர்த்ததுனால சுத்தமாக அந்த பீட்ரூட்டோட பச்சை வாடை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜூஸ் சீரியஸில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஜூஸ் என்னென்னு உங்களுக்கே தெரியும், வெள்ளரிக்காய் ஜூஸ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு வெள்ளரிக்காயோட தோலை செதுக்கி எடுத்துக்கலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளரி பிஞ்சு வைக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம தோலோடய நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிறதுனால தோலில் வந்து கிருமிகள் இருக்குது, பூச்சி மருந்து இருக்குங்கிறதுனால நம்ம எவ்வளோ தான் சுத்தம் பண்ணி கழுவுனாலும் அதில் ஆபத்து இருக்குன்றதுனால நம்ம அந்த தோலை வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஜூஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த வேரியேஷனும் அவ்வளோ இருக்காது. நம்மளே போடுற பொருளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி போட்டுக்கிட்டால் நமக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குமே தவிர நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி போட்டு குடிக்கலாம். ஆனால் எல்லாம் ஒரே டேஸ்ட்டாக இருந்தால் நமக்கும் போர் அடிச்சிடும் இல்லையா? அதனால் ஒரு நாளைக்கு கொத்தமல்லி தழை சேர்க்கலாம், இன்னொரு நாள் கருவேப்பிலை சேர்க்கலாம், இன்னொரு நாள் புதினா சேர்த்துக்கலாம், ஒரு நாள் ஜீரகம் சேர்க்கலாம், ஒரு நாள் பச்சை மிளகாய் சேர்க்கலாம். இந்த மாதிரி நம்மளே மாற்றி மாற்றி சேர்த்துக்க வேண்டியதான். சில நாள் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம், அந்த மாதிரி தான். இப்போ வெள்ளரி பிஞ்சை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் அப்படியே சாப்பிட்றத விட அதில் தண்ணியோ மோரோ கலந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு நிறைய தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். சில பேராலலாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப குடிக்க மாட்டாங்க. நானே வச்சுக்கோங்களேன், நான் வந்து ரொம்ப தண்ணி குடிக்க மாட்டேன். ஆனால் ரொம்ப கெடுதல் இது, நிறைய தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னால் வெறும் தண்ணியாக குடிக்க முடியாது. ஆனால் நீர்மோர் இந்த மாதிரி ஜூஸ் கலந்து நான் எவ்வளோ வேணாலும் குடிச்சிருவேன். வெறும் தண்ணி தான் நம்மளால் குடிக்க முடியாது. அதனால் நம்ம எந்த வகையிலையும் வந்து தண்ணி வந்து உடம்புல நிறையா சேர்த்துக்கணும். அதனால் நம்ம இந்த வெள்ளரிக்காயில் நிறைய தண்ணி சேர்த்தும் குடிச்சிக்கலாம், இல்லை டேஸ்ட்டுக்காக நம்ம மோர் கலந்தும் சேர்த்து குடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஜூஸர் இருந்தாலும் ஜூஸரில் போட்டு எடுத்துக்கலாம், மிக்சி இருந்தாலும் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வெறுமனே ஜூஸ் போட்டு குடிக்கிறத விட நம்ம இதில் என்னென்ன பொருள் சேர்த்து அரைச்சா டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். சேர்க்குற பொருள் அனைத்துமே நம்ம உடம்புக்கு நல்லதாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். அதேமாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காக ஒரு அரை பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து போட்டுக்கிறேன். இந்த ஜூஸ் வந்து குடித்தோடனே நல்லா சில்லுன்னு இருக்கணுமே தவிர வயிறு கபகபான்னு எரியக்கூடாது. அதனால் நம்ம ஒரு அரை பச்சை மிளகாய் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வாசனைக்காகவும் சரி ஹெல்த்துக்காகவும் சரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அது உடம்புல உள்ள மொத்த உறுப்புகளையும் அப்படியே சீராக வச்சுருக்குன்னு சொல்லுவாங்க. அது மூளையை வந்து அவ்வளோ சீராக வச்சுருக்குன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க நான் கேட்டிருக்கிறேன். ஸோ நம்ம ஜீரகமும் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜூஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். எந்த உப்பு வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப நிறையா உப்பு சேர்க்கக்கூடாது. கரெக்டாக நம்ம கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, உப்பு கம்மியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
சில ஹவுஸ் ஒய்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தான் இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் கூட அவங்க வந்து கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள மாதிரி இருக்கிறவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்கிறதுனால அவங்களுக்கு ஹெல்த்து தான் போகுமே தவிர வெயிட் லாஸ் வந்து ஆகாது. இந்த மாதிரி ரெகுலராக வெஜிடபிளில், அதாவது நீர்ச்சத்துள்ள ஒரு காய்கறியை வந்து நம்ம ஜூஸாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு கிராஜுவலாக உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும்.
ஆனால் என்னென்னா நமக்காக வந்து நம்ம எதுவுமே எப்போயும் செஞ்சுக்க மாட்டோம்.
ஸோ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுக்காக ஸ்ட்ரெயின் பண்ணிக்கவே வேண்டாம். நீங்கள் ஃபேமிலிக்காக சமைக்கிறீங்கள்ல, சொரக்காயோ இல்லை வெள்ளரிக்காயோ ஏதோ ஒரு காய் சமைக்கும்போது டக்குன்னு ஒரு பிடிச்ச அப்படியே கையில் ஒரு பிடி எடுத்து வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு நீங்கள் இவ்வளோ மெனக்கடல் கூட வேணாம், அப்படியே அந்த நீங்கள் சாம்பாருக்கு அரிஞ்சு வைக்கிறது, கூட்டுக்கு அரிஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம், அப்படியே அதில் சின்ன சின்னதாக எடுத்து போட்டு அப்படியே ஒரு ஜூஸ் அடித்து அப்படியே குடிச்சிருங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்மளை நாமே கவனிச்சுக்கிட்டா தான் உண்டு. பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடீஸில் வந்து பிஸியாக இருப்பாங்க, ஹஸ்பண்ட் வந்து ஜாபில் பிஸியாக இருப்பாங்க. ஸோ நம்ம மேலே கன்சர்னை வந்து நாமளே வச்சுக்கிட்டு நம்மளே நம்ம உடம்பை பார்த்துக்க வேண்டியதான். நம்ம இப்போத்துலேருந்தே நம்மளோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஃப்யூச்சரில் வந்து
நமக்கு வர ஹெல்த் இஷ்யூஸை நம்ம தள்ளி போடலாம். எந்த அளவுக்கு நம்ம உடம்பை வந்து லேசாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. இப்போ கூட தரையில் உட்காந்து நான் கையை ஊனாமல் எழுந்திருப்பேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட்டில் எஸ்ன்னு போடுங்க.
அவ்வளோதான். இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்டியான வெள்ளரிக்காய் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஜூஸ் கிளாஸில் இதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குடிக்கும்போது நமக்கு கடையில் போய் குடித்த ஒரு ஃபீலிங்கே வரும். உண்மையை சொல்லப்போனால் கடையில் கொடுக்குறத விட இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது ஹைஜீனிக்காக இருக்கும். அவங்க கூட எந்த தண்ணி யூஸ் பண்ணுறாங்க, எந்த ஐஸ்க்கு அந்த ஐஸ் க்யூப்லாம் எந்த தண்ணியில் மேக் பண்ணாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. நம்ம வீட்டிலே செஞ்சதுனால நம்ம ரொம்ப திருப்தியாக குடிக்கலாம். இப்போ சூப்பரான டேஸ்டியான வெள்ளரிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லென்த்தாக போனால் உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா? ஸோ மிச்சம் இருக்கிற ஜூஸ் வந்து பார்ட் டூவில் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறது மட்டும் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Stay healthy, be happy. Once again thanks for வாட்சிங். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாட்டா, பை பை.